மனிதனுடைய சுவாச வழியாக சென்று மனிதனுடைய ஈரலில் இருக்கக்கூடிய கொழுப்புகளை தின்று அந்த வியாதி உண்டாகிறது. இதோ உலாவுகிறதே இந்த கிருமிக்கள். அறுபத்தி நாலு வியாதியை தடுக்கிறேன் என்று வைத்தியன் ஒரு மருந்தை கொடுத்து விட்டு சொல்லுகிறானே, அந்த அறுபத்தி நாலு வியாதிகளையும் உண்டாக்கக்கூடிய கிருமிக்கள் இவைதான். இதை ஒழிப்பதற்காகத்தான் தனிப்பட்ட முறையில் நான் ஆராய்ச்சி செய்து சில மருந்துகளை கண்டுபிடிக்கிறேன். அரசாங்கமும் இதற்காக மும்முரமாக பல மருந்துகளை கண்டுபிடித்து வருகின்றது. இவைகளாலே இந்த கிருமிகளை அழித்துவிட முடியாது. இதற்கு பொதுமக்களுடைய ஒத்துழைப்பு மிக மிக அவசியம். அவர்கள் குடிசையில் வாழக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, மாடி மாடிகளே இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் வீட்டை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். குழந்தைகளை கொண்டு வந்து காலை நேரத்தில் வெளியே உட்கார வைப்பதும் அது மிக அசிங்கம். அதனால் தான் கிருமிகள் உண்டாகிறது. குழந்தைகளை லெட்ரினுக்கு அழைத்துச் செல்ல பழக வேண்டும். தவிர தேர் திருவிழாவுக்கு அழைத்துச் சென்று அங்கே கண்ட பண்டங்களை வாங்கி கொடுத்து குழந்தைகளுக்கு அதன் மேல் ஈ பல கிருமிகள் உட்கார்ந்து அதை தின்று குழந்தைகளுக்கு வியாதிகள் உண்டாகிறது. இதை நாங்கள் போய் பிரச்சாரம் செய்ய முடியாது. பொதுமக்கள் சேவை செய்யக்கூடியவர்கள், மக்களிடத்திலே ஓட்டு பெற்று கவுன்சிலராய் வேலைக்கு வரக்கூடியவர்கள் ஒவ்வொரு வீட்டிற்கும் சென்று.
ஏன் டாக்டர், இந்த கிருமிகளை அடியோடு ஒழிக்க முடியாதா?
முடியாது, ஒழிச்சுக்கிட்டும் இருப்போம், உற்பத்தி ஆகிக்கிட்டும் இருக்குது. இப்படிதான் என்ன செய்யறது? இப்ப சப்பாத்தி ஒழிக்கிறதுக்கு பல கிருமிகளை கொண்டாந்து வச்சாங்க. சப்பாத்தி ஒழிஞ்சு போச்சா? அது எங்கெங்க சௌரியமா இருக்கணுமோ அங்கங்க இருந்துகிட்டு தான் இருக்கு. இப்ப மூட்டை பூச்சியை ஒழிக்கிறதுக்கு எவ்வளவு மருந்து கண்டுபிடிச்சாச்சு. அதனால மூட்டை பூச்சி ஒழிஞ்சு போச்சா? அவங்க அவங்க வீட்டுல தூக்கத்தை எவ்வளவு கெடுக்கணுமோ கொஞ்சம் கொஞ்சம் இருந்து கெடுத்துக்கிட்டு தான் இருக்கு. அந்த மூட்டை பூச்சியை அழிக்கக்கூடிய மருந்துகளை மனிதன் தின்னுதான் அழியிறானே தவிர மூட்டை பூச்சி அழியலே.
அப்போ இந்த அபாயம் இருந்துட்டே தான் இருக்குங்கிறீங்க.
கண்ணுக்கு தெரிஞ்ச விஷக்கிருமிக்கள் மனித வர்க்கத்திலேயே நிறைய இருக்கு. அதை அழிக்க முதல்ல எல்லாரும் சேர்ந்து பாடுபடணும். நல்லா நம்மளை பாக்குறோம், சிரிக்கிறோம், அழுகிறோம், மனமாற புகழ்றோம், பின்னாலே குழி தோண்டி புதைக்கிறோம், ஊரை ஏமாத்துறோம், ஏழைகளை வஞ்சிக்கிறோம். உலகத்தை காக்கக்கூடிய எம்பெருமான ஆண்டவன் அவன் கோவிலுக்கு ட்ரஸ்டியா இருக்கிறான். இப்பேற்பட்ட சில ஆட்கள் நல்லா நீங்க யோசனை பண்ணி பார்க்கணும். விஷக்கிருமிக்கள் மட்டும் குறையணும்னு நினைக்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், மனித உற்பத்தி இப்ப ஓவரா எக்கச்சக்கமா நம்ம நாட்டுல நடக்குது. அதை குறைச்சால் விஷக்கிருமிக்கள் குறையும் அப்படின்றது என்னுடைய அபிப்பிராயம்.